கடன் பெற்றவர்களிடம் வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் பிணையில் வெளிவர முடியாத அளவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் அரசு சொல்வது என்ன? கடன் கொடுக்கும் வங்கி தரப்பு என்ன சொல்கிறது? பொதுமக்களின் கருத்து என்ன என்ற முப்பரிமாணங்களையும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
கடன் பெற்றவர்களிடம் கடனை வலுக்கட்டாயமாக வசூல் செய்வதை தடை செய்வதற்கான சட்ட மசோதாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்தார். இந்த மசோதா விவாதத்துக்கு விடப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த கட்டாய கடன் வசூல் தடுப்பு மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி கடனை வசூலிக்கும் போது கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடன் வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும். வலுக்கட்டாய நடவடிக்கைகளில் கடனை வசூல் செய்தால் பிணையில் வெளிவர முடியாத அளவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும். இருபதாம் பிரிவில் கூறப்பட்டுள்ள மிரட்டல், பின்தொடருதல் போன்ற குற்றங்களை செய்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் சேர்ந்தோ விதிக்கப்படும். வெளி முகமைகளை பயன்படுத்துதல், ஆவணங்களை எடுத்தல் போன்ற குற்றங்களுக்காக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டுமே சேர்ந்து விதிக்கப்படும். கடன் வாங்கியவர் அல்லது அவரது குடும்பத்தினரை, அதாவது அவர்களின் பெற்றோரோ கணவரோ அல்லது மனைவி, குழந்தைகள் ஆகியோரை கடன் வழங்கிய நிறுவனமோ அல்லது அதன் முகவரோ வலுக்கட்டாய நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தக்கூடாது. அந்த வகையில் அவர்களுக்கு இடையூறு விளைவித்தல், வன்முறையை பயன்படுத்துதல், அவமதித்தல், மிரட்டுதல், அவர்கள் போகும் இடங்களில் பின்தொடர்தல், அவர்களுக்கு சொந்தமான அல்லது பயன்படும் சொத்துக்களில் தலையிடுதல், அதனை பயன்படுத்த முடியாமல் இடையூறு செய்தல், அந்த சொத்துக்களை பறித்து கொள்ளுதல், அவரது வீடு, வசிக்குமிடம், வேலை அல்லது தொழில் செய்யும் இடம் ஆகிய இடங்களுக்கு செல்வது, பேச்சுவார்த்தை நடத்த அல்லது கடனை வசூலிக்க தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி வலுக்கட்டாயப்படுத்த தனியார் அல்லது வெளித்தரப்பு முகமைகளின் சேவைகளை பயன்படுத்துதல், அரசின் திட்டத்தின் கீழ் உரிமையளிக்கும் ஆவணங்கள், பிற முக்கிய ஆவணங்கள், பொருட்கள், வீட்டு உடைமைகளை வலுக்கட்டாயமாக எடுக்க கோருதல் போன்றவை வலுக்கட்டாய நடவடிக்கைகளாக இருபதாம் பிரிவின்படி கருதப்படும். ஏற்கனவே நிதிச்சுமையில் இருக்கும் கடனாளிகளிடமிருந்து கடன்களை வசூலிக்க சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனை விதிக்க இந்த மசோதா வகை செய்யும். இதில் கடன் கொடுக்கும் வங்கி தரப்பில் சொல்லும்போது கடனை வசூலிப்பது தங்கள் கடமை என்றும், ஆனால் கடன் பெற்றவர்களில் சிலர் கடனை வசூலிக்க சென்றால் தங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் அளிப்பதில்லை என்றும் வங்கி ஊழியர் அஜித் என்பவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
கடனை வந்து நாங்கள் வசூலிக்கும் போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான சில ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது.
ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம கடன் கொடுத்துருக்கோம், அது மாதம் மாதம் நம்ம போய் வசூல் அடிக்கிறது நம்மளோட வேலை. ஸோ அங்கே போகும்போது அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அப்படி பார்த்தோன்னா அவங்களோட சில சொந்த கதைங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க, சோக கதைலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே சில டைம் வந்து வேஸ்ட் பண்ணுது. ஸோ நம்ம வந்து கடன் கொடுத்துருக்கோம், அது வசூல் அடிக்க தான் நம்ம போகிறோம். ஸோ அதனால் அவங்க வந்து சரியான ஒரு சில இடத்துல ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நம்மளுக்கே சில கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்போல்லாம் ஒர்க் பண்ணுறோமேன்றது. ஸோ இதே போய் நம்ம கம்பெனியில் நம்ம சொல்ல முடியாது, கம்பெனியில் சொன்னாலும் அதுவும் சரியாக நம்ம எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் நம்மளோட வேலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்தமாரி கஷ்டம்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஸ்டமர்கிட்ட இருந்து. ஸோ கொஞ்சம் ரெஸ்பான்ஸும் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து கடன் கொடுத்துருக்கோம், அவங்க கொடுக்க வேண்டியது அதோட அவங்களோட வேலை தான். ஸோ நம்மளும் அதே வேலை தான் செய்கிறோம். புரியுது, அவங்களோட கஷ்டமும் புரியுது. பட் எங்களும் நாங்களும் தானே அதேமாதிரி வேலை செய்கிறோம், எங்களுக்கும் கொஞ்சம் நிறையா கஷ்டமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்பப்போ ஒரு சில இடத்துல ரெஸ்பான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது.
அதேபோல கடன் வாங்கிய பொதுமக்களிடம் கேட்கும்போது அவர்கள் பொருளாதார நெருக்கடியால் ஒரு மாத கடன் தவணை கட்ட முடியாமல் போனால் கூட அரசு வங்கியோ தனியார் வங்கியோ எதுவாக இருந்தாலும் மன அழுத்தம் தந்து தங்களை டார்ச்சர் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடனில் வந்து கடன் சொல்லி ஒரு பேரில் கொடுக்குறாங்க. அதை நம்ம கட்ட முடியாமல் எல்லா எங்களை எல்லா பொருளாதாரமும் எங்களை ரொம்ப எங்களுடைய அனுபவம் ரொம்ப இதாக போயிடுது, லாஸ் ஆயிடுறோம். லோனுன்னு பேரில் எல்லாருமே லோன் கொடுக்குறாங்க. அதை நம்ம கட்ட முடியலைன்னு சொன்னால் நம்ம ஃபோன் மூலியமாகவும் ஒரு டார்ச்சர் வருது, நேரடியாகவும் வந்து ஏன் நீ கட்டலை, பேங்க்கில் ஒரு கவர்மெண்ட்டுடைய பேங்காக இருந்தாலும் ஒரு பதில்களை நம்மளால் அன்றாடு உழைக்கக்கூடிய அளவு ஒரு பதில் சொல்ல முடியலை. லோனுன்னு சொல்லி ஈ ஈஸியாக அதை வாங்கிடுறோம். அதை வந்து ஒரு எதிர்த்து கொள்ள தான் நம்ம சமாளிக்க முடியுது. கரெக்டாக அந்த மாதம் கட்டலைன்னா நீங்கள் அடுத்து நாங்கள் எங்கே உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், நாங்கள் அங்கே வர்றோம் அப்படின்னு லோனுன்னு பேரில் கஷ்டத்துக்கு வாங்கிடுறோம். அதை மறுபடியும் நம்ம அதை முயற்சி பண்ணி கட்டுறதே இப்போ ரொம்ப கடுமையாக இருக்குது. கடை போடாட்டினாலும் நம்ம வெளியே போய் எங்கிட்ட யார்ட்டாச்சும் கைமாற்று வாங்கி அந்த லோனை செலுத்த வேண்டியிருக்குது.
இதுகுறித்து லோன் கலெக்ஷன் ஏஜென்ட் தரப்பில் கேட்கும்போது தங்களுக்கும் தங்களது நிறுவனத்தில் ஒர்க் பிரஷர் இருப்பதாகவும் ஆனால் கடனை வசூலிக்க சென்றால் சிலர் தங்களை மோசமாக நடத்துவதாகவும் பிரின்ஸ் என்பவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதாவது ஒரு கடனை வசூலிக்கிறதுக்காக தான் எங்களோட பணியே. ஸோ அந்த கடனை வசூலிக்கிறதுக்காக வீட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தனியான நபர்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கூட பேசிடலாம், பேசி தான் வாங்கிடணும். சில இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பமாக ஒன்று சேர்ந்து அந்த ஒரு போகிற க எங்களை மாதிரி போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டை வந்து தகாத வார்த்தையில் மொதல் அவங்க பேசிடுவாங்க. நாங்கள் பேசுகிறது தான் வெளியில் வருது, ஆனால் அவங்க பேசுகிறது எதுவுமே வெளியில் வர்றது கிடையாது. அதாவது தகாத வார்த்தையில் த தவறாக பேசுகிறது. சில இடத்துல இன்னும் மோசமானலாம் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போவோம், நாய் வந்து கட்டியிருக்க வேண்டிய நாய் திறந்துருக்கும். நாங்கள் வந்து அந்த நாயை கட்டி விடுங்க கட்டி விடுங்கன்னா அது வந்து அது கேட்காத மாதிரியே இருப்பாங்க. அப்போ உள்ளே போகும்போது அந்த டா நாய் கடிச்சிருமோன்ற அச்சுறுத்தலோடு தான் நாங்கள் உள்ளே போவோம். ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. போனாலும் வே வேறு ஒன்றும் நாங்கள் கேட்கல, கடனை க வாங்கியிருக்கீங்க அதை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறதே அவங்களுக்குலாம் நிறைய பேர் கோவம் வருது. அப்படி அதாவது கடன் வாங்கியிருக்கீங்க திருப்பி கொடுங்கன்னு கேட்கும் போதே அவங்களாம் நிறைய பேர் ட்ரிகர் ஆகிடுறாங்க. அப்போ அதை பற்றிலாம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய சிரமங்கள். இதுதான் வந்து எங்களோட ஒரு சிரமமாக இருக்குது. இதை நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்லணுன்னா இது வந்து எங்கள் கம்பெனியில் சொன்னாலும் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் வேலை செய்கிற எங்களோட ஏஜென்சியில் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டாக போய் வசூலிக்கிற இடத்துலையும் கஷ்டம், எங்களோட நிறுவனத்துலேயும் கஷ்டம். இதுதான் நாங்கள் படுற கஷ்டம்.
இப்படி பல முறைகளில் இந்த விவகாரத்தில் பல சிக்கல்கள் இருக்கும் நிலையில் இந்த மசோதாவின்படி கடன் பெறுவோருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்துக்கும் இடையே உள்ள பூசல்களை தீர்த்து கொள்ள குறை தீர்ப்பாயத்தை அரசு நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.